இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Tiruchendur அருகே உள்ள காயல்பட்டினத்தில் 17 வயது சிறுவன் ஓட்டிச் சென்ற காரின் முன்பக்க டயர் வெடித்து நிலை தடுமாறி கார் சாலையோர பனைமரத்தின் மீது மோதியதில் காரில் பயணித்த முகமது இர்ஃபான் என்ற சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். 2 சிறுவர்கள் படுகாயமடைந்தனர். மரத்தில் மோதிய வேகத்தில் கார் உருத்தெரியாத அளவுக்கு நொறுங்கியது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.